மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக ஒன்றிய குழு இன்று சென்னை வருகிறது. ஃபெஞ்சல் புயல் மழை பாதிப்புகளை பார்வையிட இன்று ஒன்றிய குழு சென்னை வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்டுள்ள கடுமையான மற்றும் வரலாறு காணாத சேதங்களை கருத்தில் கொண்டு உள்கட்டமைப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை தற்காலிகமாக சீரமைக்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியினை விடுவிக்க கோரி தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இது குறித்து இந்த பாதிப்புகள் குறித்து ஒன்றிய குழு அனுப்பப்பட வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த புயல் வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து விரிவான மதிப்பீட்டை மேற்கொள்ள ஒன்றிய குழுவை விரிவில் விரைவில் அனுப்ப வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதினார். அந்த சேதத்தின் போது, அந்த பாதிப்பின் போது பிரதமர் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசி மூலமாக இந்த வேண்டுகோளும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையில் தான் தற்போது இந்த ஒன்றிய குழு இன்று மாலை சென்னை வரவிருக்கின்றனர். நாளை காலை கடலூர், விழுப்புரம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட சேத விவரங்கள் மற்றும் மதிப்பீடுகள் மட்டுமல்லாமல் குறிப்பாக பயிர் சேதங்கள், மக்கள் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், உள்கட்டமைப்புகள் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்பது குறித்தெல்லாம் அதை குறித்து ஆய்வு செய்வதற்காக இன்று மாலை சென்னை வர இருக்கின்றனர். நாளை காலை இந்த ஒன்றிய குழு, அதாவது ஒன்றிய அரசால் அனுப்பப்படுகின்ற இந்த ஒன்றிய குழு நாளை விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மா குறிப்பாக முதலில் பார்த்தீர்கள் என்றால் மூன்று மாவட்டத்திற்கு செல்ல உள்ளனர். அதன் பிறகு தர்மபுரி, கிருஷ்ணகிரி செல்ல இருக்கின்றார்கள். இந்த நாளை காலை தர்மபுரி, விழுப்பு அதாவது நாளை காலை விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட அந்த மாவட்டங்களுக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக பிரதமர் அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த பெஞ்சல் புயலால் ஏற்பட்டுள்ள கடுமையான மற்றும் வரலாறு காணாத சேதங்களை இந்த வாழ்வாதாரத்தை தற்காலிகமாக சீரமைக்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார். இந்த அடிப்படையில் தான் ஒன்றிய குழுவை உடனடியாக அனுப்ப வேண்டும் என்ற ஒரு பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். தமிழ்நாட்டில் இந்த புயல் வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்த விரிவான மதிப்பீட்டை மேற்கொள்ள ஒன்றிய குழுவை விரைவில் அனுப்ப வேண்டும் என முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். இது மட்டுமல்ல, இந்த ஆய்வு நடிப்பதில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்கட்டமைப்பு, விவசாயம் மற்றும் வாழ்வாதாரங்களில் முன்னெடுப்பும் இல்லாத அளவிற்கு ஏற்பட்டுள்ள மோசமான தாக்கத்தை எதிர்கொள்ள தேவைப்படும் கூடுதல் நிதியை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் தான் நாளை காலை கடலூர், அது மட்டுமல்லாமல் கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இந்த ஒன்றிய குழு, அதாவது ஒன்றிய அரசால் அனுப்பப்படுகின்ற இந்த ஒன்றிய குழு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட இடங்களை பா-, பார்வையிட்டு, அது மட்டுமல்லாமல் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது, பயிர் சேதங்கள் எவ்வளவு ஏற்பட்டுள்ளது என்பது குறித்த அனைத்தும் விரிவான அறிக்கை, அதாவது மூன்று நாட்கள் அவர்கள் வந்து இந்த மாவட்டம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு சென்று அந்த ஆய்வு மேற்கொண்டு அந்த விரிவான அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு அனுப்புவார்கள் என்று தகவல் வெளியே வெளியாகியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.